சந்தோஷ், இப்போ உனக்காக இப்போ ஒரு பாட்டு பாடி அனுப்புகிறேன். இது வந்து ஒரு பழைய காலத்தில் குருநாதர் பாடின பாட்டு தான். இருந்தாலும் வெளியில் வந்து அதிகமாக கேட்க முடியாது. இது கமாஸ் ராகத்தில் அமைஞ்சிருக்கிறது. சம கம பதனிசா சாநிதபமக சம கம பதனிசா. இதுதான் இந்த சுரஸ்தானங்கள். முருகன் திருமால் மருகன் குரமாதொடு குஞ்சரியும் குலவிடமையில் மீதமந்த முருகன் திருமால் மருகன். இதில் வந்து கமக பிரயோகம் அதிகமாக இருக்கிறது. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். சிம்பிளாக நீ வந்து முதல்ல இந்த ஃபஸ்ட்டு இது மாத்திரம் பாடி பழகு. முருகன் திருமால் மருகன் குரமாதொடு குஞ்சரியும் குலவிடமையில் மீதமந்த முருகன். பாட்டு வந்து போக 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 காம்ப்ளிகேட்டட் ஆகிட்டே போகும். உருகும் அன்பர் மனதில் தினம் உருகும் அன்பர் மனதில் நினைந்து உருகும் அன்பர் மனதில் காண உருகும் அன்பர் மனதில் உருகும் அன்பர் மனதில் உற்றதுயர் தீர வெற்றி வேலுடனே காட்சி தரும் முருகன் திருமால் மருகன். நான் வந்து முழு பாட்டையும் பாடி காமிக்கிறது. நீ உள்ள யூடியூப்பில் போய் அவர் வந்து சுதி மேலே பாடியிருப்பார். நான் சுதி பற்றி அந்த அளவுக்கு பாட முடியாது. இப்போ இந்த இதில் தேவர்கள் சேனையை தாங்கி நிற்கும் தனி தலைவன் திருப்புகழ் பாடிய அருணகிரி போற்றும் குமரன் வேலுடனே செந்தில் பதியில் என்றும் காணும் அழகன் திருவேரகம் தன்னில் குருவாய் நின்ற சுவாமிநாதன். ஸோ இதுக்கு முன்னாலே கூட ஒரு சங்கதி இருக்கிறது. இது கடைசி இது இன்னும் வேகமாக பாடணும். அந்த முதல்ல உருகும் அன்பர் மனதில் தினம் உருகும் அன்பர் மனதில் உற்றதுயர் தீர வெற்றி வேலுடனே காட்சி தரும் முருகன். இந்த இடத்துல அவர் என்ன சேர்க்கிறார்னா, உள்ளும் புறமும் ஒன்றாய் விளங்கிடும் அடியார் வாழ்வில் தொல்லைகள் தீர்த்தருள் செய்யும் தோகை மயில் வேலன் என்று முருகன் திருமால் மருகன். நீ யூடியூப்பில் போய் ஒரு தடவை நல்லா குருநாதர் பாட்டை கேளு. கமாஸ் ராகத்தில் வெளியில் எங்கேயும் பாட முடியாது. தாளமும் நல்லா அப்படியே சதீஷுக்கு சரியான பாடம் இது கொடுக்குற மாதிரி, எக்ஸசைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். பிரமாதமான பாட்டு. ஸோ இந்த பாட்டு உனக்கு இன்றைக்கி எக்ஸசைஸ் பாடிட்டு மொதல் ஜஸ்ட்டு ஒரு 2 லைன் மாத்திரம் 3 லைன் மாத்திரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு. இது ராகம் வந்து இப்படி தான். முருகன் திருமால் மருகன். ப்ராக்டிஸ் பண்ணிப்பாங்க. ஓகேயா? பை.